நமது குடும்பத்தில் நண்பர்களில் வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக அன்பிற்கினிய சகோதரர்களே பெரியோர்களே நாம் எல்லோருமே வந்து நிற்கிற இந்த இடம் நம்மோடு வாழ்ந்த அருமை சகோதரர் கசாலிபாயுடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக நிற்கிறோம் உண்மையிலே இதே போல ஒரு நாள் என்னையோ உங்களையோ அடக்கம் செய்வதற்காக மக்கள் இங்கே அழைத்து வரப்படுவார்கள் அந்த நாளையும் அந்த நொடையும் நினைத்து நானும் நீங்கள் இங்கே நிற்க வேண்டும் தோழர்களை பெரியோர்களே உண்மையிலே கபருக்கு வரும் ஆனால் அங்கே வரும்போது அவ்வாவுடைய அச்சத்தோடு மரண பயத்தோடு இந்த இடத்தில் நாம் நுழைகிறோமா என்றால் அல்ல அருள் செய்தவர்களை தவிர பலர்கள் அப்படி வருவதே இல்லை கபருக்கு வருவது எப்படி சாதாரணமான ஒரு பூங்காக்கு வருவதை போல ஆகிவிட்டது நமக்குள்ள பேசிக்கிறோம் கை குலுக்கிக்கிறோம் நமக்குள்ள உலக தேவையான வார்த்தைகளை எல்லாம் பரிமாறிக்கொள்றோம் ஆனால் தோழர்களே பெரியோர்களே அவ்வாவுடைய சூதன் அகிலத்தின் அறுப்படை சொன்னார்கள் கபுருக்குள்ளே நீங்கள் வரும்போது அழுதவர்களாகவே வாங்க அப்படி அழுத வரலையா அழுத நிலையிலே முகத்தை வைத்துக்கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க ஏனென்றால் இந்த மன்னரை என்பது அப்படியான ஒரு இடம் தோழர்களே கபூருடைய அதாவை வேதனையை நான் உணர்ந்த அளவுக்கு நீங்கள் உணர்ந்தால் நிச்சயமாக உங்களை இறந்து போன மக்களை உள்ள உள்ளே கொண்டாந்து அடக்கவே பண்ண மாட்டீங்கன்னு சொன்னாங்க இப்போ எப்படியான இடம் இந்த இடம் நமக்குள்ளே முகத்திலே சிரிப்பு வருகிறது ஒரு சிலர் போன் நோன்றாங்க ஒரு சிலர் நலம் விசாரித்துக் கொள்கிறார்கள் இதெல்லாம் தவறு சொல்ல வரல ஆனால் மண்ணறைக்குள் வரும்போது எப்படியான இடம் அது நம்முடைய எல்லாம் உருக வேண்டுமா இல்லையா எப்படி வாழ்ந்து எவ்வளவு சொகுசா வாழ்ந்த மனிதர் எனக்கு தெரியும் ஆனால் இதோ இந்த நேரம் மண்ணோடு மண்ணாக புதைத்து விட்டார்கள் இதே போல ஒரு நாள் தோழர்களே பெரியோர்களே நம்மையும் கொண்டு வந்து மண்ணோடு மண்ணாக புதைக்க ஒரு நாள் வரும் அப்படியான மரணத்தையும் மன்னரையும் மறுமை நாளையும் இந்த என்பது சொன்னார்கள் நீங்கள் கபரு தியாகத்து செய்யுங்கள் என்று சொன்னார்களே அப்படியான கபருக்குள்ளே வந்தீர்களே எத்தனை பேர் உங்களில் கபராளிகளுக்காக துவா செய்தீர்கள் எத்தனை பேருடைய கண்கள் அழுத கண்களாக இங்கே இருக்கிறது எத்தனை பேருடைய உள்ளங்கள் நடுங்கிய உள்ளங்களாக இருக்கிறது எத்தனை பேர் நாளைக்கு இதே ஒரு நாள் என்னையும் அடக்கம் செய்வார்களே என்னுடைய நிலை என்ன இப்படியாக மலக்குள் மௌத்து வருவார்களே அந்த நேரம் சக்கராத்துடைய கதி என்ன என்கிற அந்த மரணத்துடைய காட்சிகளை எல்லாம் உங்கள் கண் முன்னால் எத்தனை பேர் கொண்டு வந்தீங்க குறைந்தது மன்னரைக்குள் வரும்போது குபூர் ஓ அல்லாஹுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும் நீங்கள் முந்தி விட்டு நாங்கள் பிந்தி வந்து இருக்கிறோம் உங்களுக்கும் எங்களுக்கும் நலவை கேட்கிறோம் என்கிற பிரார்த்தனையாவது இங்க எத்தனை பேர் ஓதினோம் என்பதை கொஞ்சம் கவலையோடு யோசித்து பாருங்கள் எல்லாரும் ஓதிருப்பீங்க ஆனால் என்ன மண்ணறையில நிற்கக்கூடிய நேரம் நம்முடைய உள்ளம் எல்லாம் நடுநடுங்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் செல்லம் விட்டு இன்னைக்கு நானோ நீங்களோ யாரையோ அடக்கம் செய்யத்தான் வருகிறோம் இல்லையா ஆனால் அலி செல்லம் அதாவது கிடையாது தொழுகையை முடித்துவிட்டு கபருக்குள்ளே கபூருக்குள்ளே வருவார்கள் கபூரில் நின்று தேவி தேவி அழுது இருக்கிறார்கள் பல சகாபாக்கள் அழுது இருக்கிறார்கள் ஆனால் நானோ நீங்களோ வந்து நிற்கிறோம் அந்த மன்னரனுடைய விசாரணை என்ன என்னை ஒரு நாள் புதைப்பார்கள் என்கிற படபடப்போ துடிதுடிப்போ இல்லை என்றால் அவ்வளோ எப்படி எங்களை மன்னிப்பான் நம்ம நம்மோடு வாழ்ந்தவருடைய மரணத்தை பார்க்கிறோம் ஆனாலும் அல்லா நாடியவருடைய உள்ளத்தை தவிர பலர்களுடைய உள்ளங்கள் கலங்குவதில்லையே மரணம் என்பது எப்படியா நிகழ்விலே வரும் என்பதை பாயுடைய மௌத்த நாம் புரிந்து கொள்ளலாம் காலையில் இருந்தார் நொகர் வரைக்கும் சொல்றாங்க இதோ மாலை அடைவதில்லையேர்ச்சு உலகத்திலே ஒரு போக்கனை போல நீங்கள் வாழுங்கள் காலை அடைந்து விட்டாயா மாலை எதிர்பார்த்து விடாதே மாலை அடைந்து விட்டீர்களா காலை எதிர்பார்த்து விடாதீர்கள் அப்படித்தானே பாருங்க மௌத்தானார்கள் இதோ இந்த இரவு அவரை அடக்கம் செய்து விட்டார்கள் இன்னைக்கு நான் நான் என்று பெருமையோடு நடக்கிறோம் அல்ல என்கிற பயம் இல்லாமல் வாழ்கிறோம் தவிர ஆனால் அந்த மரணம் என்பது எனக்கு வருமே உங்களுக்கு வருமே அந்த மரணத்தை நினைத்து நாம் ஏன் மாறக்கூடாது இன்னைக்கு நானோ நீங்களோ வாழ்ற வாழ்க்கை ஓகேவா அல்லாஹ் நேசிக்கிற மாதிரி தான் வாழ்றோமா என்றால் இல்ல இன்னும் விபாதத்தாலி ஆகணும் குரான் சுண்ணாவடி வாழணும் நல்ல குணத்தோட நடக்கணும் தூய்மையான உள்ளத்தோட வாழணும் என்று ஏங்குறோம் தானே அப்படிப்பட்ட மாற்றம் எங்கே இருந்து வரும் மன்னரைக்குள்ளே நாம் அடக்கம் செய்யும் போது என்னுடைய கதி என்ன என்கிற அந்த கலக்கமும் கண்ணீரும் வரும்போதுதான் அந்த கவலை ஏற்படும் அன்பானவர்களே நமக்கு நெருக்கமான நமக்கு தெரிந்த எத்தனையோ பேருடைய மரணங்களை பார்த்தாலும் வீட்டில் இருக்கக்கூடியவருடைய உறவுகளுடைய மரணங்களை பார்த்தாலும் அதே மாதிரியான மரணம் எனக்கும் வருமே என்கிற பயமே பலருக்கு இல்லை ஆனால் அண்ணல பெருமானார் சொன்னார்கள் சொல்லி செல்லும் அக்சிரு திக்ரஹாதி இன்னைக்கு எல்லாருக்குமே உலக ஆசை பணம் சம்பாதிக்கிற பேர் இருக்கணும் புகழ் இருக்க வேண்டும் என்று ஆனால் உலக ஆசைகளை தவிடி பொடியாக்கூடிய ஒன்றை நிறைய நினைத்து பாருங்கள் அதுதான் அல் மவுத் மரணம் அந்த மரணமாக பாருங்க எப்படி வாழ்ந்த மனிதர் தலையில ஒரு பிடி கால்ல ஒரு பிடி அவ்வளவுதான் முறுக்கை அதாவது முறுக்கிய நிலையில வந்து அடக்கம் செய்து விட்டார்கள் என்னுடைய மரண நேரம் என்ன என்று கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் யாரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழப் போவதே இல்லை அதனாலே தான் அல்லாஹ் சொல்கிறான் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத் எல்லா ஆட்சிமாகவே அதிபயங்கரமான மரணத்தை சுவைக்கும் என்று சொன்னார்களே என்னுடைய மரண நிமிடம் என்ன அல்லாவே என்னுடைய மரண நேரம் வரும்போது அருள் பொருந்தியவனாக உன் நேசத்துக்கு அடையாளமானவனாக உன் தூதருடைய வழியில வாழ்ந்தவனாக நான் இருக்கணுமே அப்படி என் வாழ்க்கை மாறணுமே என்கிற ஒரு சொட்டு கண்ணீரை நானும் நீங்கள் இங்கே வடித்தால் இந்த ஜனாதாவில் கூடியது நியாயம் தோழர்களே மரணத்தை நினைத்து பார்த்தால் உண்மையில நடுக்கதா இல்லையா உண்மையிலேயே மரணத்திற்கு அல்லா சொல்கிற இந்த ஒரே ஒரு வசனத்தை இன்னைக்கு நைட்டு வீட்டுல போய் படித்து பாருங்கள் ஐம்பதாவது தியாயம் பத்தொன்பதாவது வசனம் ஒவ்வொருவருக்குமே சக்கராத் என்கிற மரணத்தினுடைய அந்த ஆள நிலை ஏற்படும் உலகத்தில் அவன் உயிர் இருக்கும் ஆனால் தோழர்களே குடும்பம் உறவுகள் அழுவதை பார்ப்பான் தலைமாட்டிலே குடும்பமே கதறுவதை பார்ப்பான் இங்கே மலக்குள் மௌத்தையும் பார்ப்பான் சுதாலிகமாக குந்து மின்ஹு தஹீத் எதை விட்டு நீங்கள் விரண்டு ஓடுறீங்களோ அந்த நிலை அந்த சக்கராத் வரும் என்று அல்லா எச்சரிக்கிறான் யாரும் மௌத்தை விரும்புவதில்லை இல்லையா ஒவ்வொருவருமே வாழ ஆசைப்படுறோம் உலகத்திலே நான் எத்தனை மௌத்துகளை பார்த்தாலும் ஜனாசாக்களை பார்த்தாலும் எனக்கு லைஃப் என்ன இருக்கு நான் ரொம்ப நாள் வாழ போறேன் மிதப்பில மனசே இருக்கிறான் ஆனால் அந்த சக்கராத் வரும் தோழர்களே அந்த சக்கராத்துடைய நேரம் எல்லா தௌபாவுடைய வாசல் அமல்களுடைய நிலை முடிந்து விடும் ஒவ்வொருவருக்குமே ஒரு தவணை அல்ல வைத்திருக்கிறான் அந்த தவணை வந்து விட்டால் அல்லா முந்த பிந்த ஒரு நொடியும் செய்ய மாட்டான் இவருக்கான தவணை இன்றைக்கு வந்தது அல்லாவுடைய ரூஹை எடுத்து விட்டான் என்னுடைய உங்களுடைய தவணை என்ன என்று கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் தோழர்களே ஏன் அகிலத்தின் அருக்குடி அண்ணலம் பெருமானார் சொல்லலாம் சொல்லும் அவர்களை போல மனிதன் புனிதனை பார்க்க முடியுமா அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரே சக்கராத்துடைய நேரம் சொன்னார்கள் பாத்திமா என் அருமை அருமை குழந்தையே உங்களை இருவர் அனுபவிக்கிற சக்கராத் என்கிற வேதனை நான் ஒருவன் அனுபவிக்கிறேன் சக்கராத்து நிலை என்ன தெரியுமா பார்வைகள் அப்படியே உருளும் நெஞ்சிலே உலை கொதிப்பதை போல சப்தங்கள் ஏற்படும் கைகள் அப்படியே பின்னிக்கொள்ளும் என்று அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள் சாதாரண நிலை அல்ல இந்த நிலை நமக்கு வராதா அந்த நிலை வரும்போது என்னதான் கதறினாலும் கூக்கரலிட்டாலும் நான் சரியா வாழலையே ஒழுக்கமா நடக்கலையே ஈமானோட என்னுடைய வாழ்வை நான் புதுப்பிச்சுக்கலையே காலரப்பி காலின் உலகத்தில் இளமை வீணடித்தாய் பகலை வீணடித்தாய் காலங்களை எல்லாம் வீணடித்தாய் சக்கராத் வரும் தோழர்களை கேளுங்கள் உயிர் அந்த நேரம் கொஞ்சம் டைம் நான் தொழுகிறேன் தர்மங்களை செய்கிறேன் வாழ்கிறேன் என்று கதர்வான் ஒரு சொட்டு நேரம் ஒரு கடுகு நேரத்தை கூட அல்ல திருப்பி தரவே மாட்டான் தோழர்களை அதற்கு முன்னால் நாங்கள் மாறணுமா இல்லையா அல்லா நேசிக்கிற நடக்கணுமா இல்லையா இறை தூதருடைய ஒவ்வொரு சுண்ணாக்களையும் தோழர்களே பெரியோர்களே உயிர்ப்பிக்க கூடியவராக நான் மாற வேண்டும் அதனால தான் பெருமானார் சொன்னார்கள் மௌத் அந்த மௌத் வருவதற்கு முன் இந்த உலகம் களம் இதோ மரணித்து விட்டார்கள் இவங்களுடைய நன்மைகளை தான் இவங்க எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படியான சக்கராத்திற்கு பிறகு அந்த உயிர் கைப்பற்றிய பிறகு மன்னரை வாழ்க்கை சோழர்கள் எல்லாம் சொல்லுதுறான் இருபத்தி மூணாவது தியாயத்துடைய நூறாவது வசனம் ஒமின் ஓஹா இம்பரு சகோ நிலா யோமினி பாசோன் மறுமை நாள் வரை ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க மறுமை நாள் வரை இங்கேயே நாம் இருக்கப் போகிறோம் அந்த மறுமை நாளுக்கான அந்த காலம் கியாமத்தால் அடையாளம் வரை இங்கேயே உணங்க போகிறோம் அப்படியான மண்ணரைக்கால் என்னுடைய தயாரிப்பு என்ன வாரத்துல ஒரு நாள் என்னை உங்களையும் கேட்கிறேன் வாரத்துல ஒரு நாள் எந்த அடக்கமுமே இல்லாம வெறுமேன பயத்தை உணர நாம் வந்து பெரிய கபருடைய கபருக்கு வந்தாலே தேம்பி தேம்பி அழுவார் நரகத்தையும் சொர்க்கத்தையும் சொன்னாலே இப்படி அழமாட்டீங்க உஸ்மான் ஏன் இப்படி அழுகிறீர்கள் இந்த மன்னரை தானே சோனத்தினுடைய மருமையுடைய முதல் வெற்றி களம் இந்த மன்னரையில எனக்கு உதவி வரணுமே என்று ஒரு சொர்க்கவாசி அலர்றார் என்றால் தாடி நினைவு அளவுக்கு அழுகிறார் என்றால் நானும் நீங்களும் தோழர்களை பெரியவர்களை எந்த நிலையில வாழ்றோம் மன்னரைக்கு வந்து விட்டால் இன்னைக்கு உறவுகள் பிள்ளைகள் சொந்தங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க எல்லாரும் முகத்திலே மண்ணை வீசி விட்டார்கள் யார் நம்மோடு இருக்க மாட்டார்கள் இதோ நம்முடைய காலடி சப்தத்தை இந்த ஜனாசா கேட்கப் போகிறது மலக்குகள் வருவார்கள் முன்கர் நகீர் வந்து தூக்கி அமன வைத்து கேட்பார்கள் நல்லவனாக ஈமானோடு இணையத்தோடு வாழ்ந்தால் அந்த பதிலை சொல்லுவார்கள் அதோ அவருக்கு முதல் நரகத்தை காமிப்பாங்களா இங்கத்தான் நீ போயிருப்பாய் அப்தலக்கல்லாக சென்னா ஆனால் உன்னுடைய பதிலால் சொர்க்கம் சென்று விட்டாய் புது புதுமாப்பிளைய போல தூங்குவார் கசாரிபாய் அப்படிப்பட்ட புதுமாப்பிள்ள போல உறங்கி எழுபதுக்கு எழுபது முறையில அவருக்கு தான் குரான் விளங்காதவர்கள் உலகம் உலகம் என்றே வாழ்ந்தவர்களுக்கு வழக்குகள் கேள்வி கேட்பதற்கு முன்னாலேயே அந்த வச்ச உடனே சாதாரணமா போட பாக்குறீங்க சிரிச்சு கொள்றீங்க வச்ச உடனே கபர் சாதாரண நெருக்கம் அல்ல விழா தாஜ் அலி அல்லாஹ் கொல்லப்பட்ட ஷயீதான ஒரு சஹாபி எழுபதாயிரம் சா எ அதாவது எழுபதாயிரம் மலக்குகள் பங்கு பெற்றார்கள் அவரை கபுர்ல வச்ச உடனே யாருங்க ஷஹீத் எழுபதாயிரம் மலக்குகள் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய நபித்தோழர் அவர் கபர்ல வச்ச உடனே அவரை நெருக்குது ஆனாலும் பெருமானார் பதறி போனார்கள் அல்லாட்டை மன்னிப்பு கேட்டாங்க கபுர் விலகியது ஒரு வார்த்தையை சொன்னார்கள் மன்னறைக்கு வந்து என் உள்ளம் கலங்கலையா இந்த ஒரு வார்த்தையை கேளுங்க கபூருடைய நெருக்கத்தை விட்டு ஒருவர் தப்பிப்பவராக இருந்தால் என் சாது தப்பித்திருப்பார் நிலைப்பாடு என்ன தொழாமல் உறங்குகிறோமே பாவத்திலேயே அநியாயத்திலேயே கிடைக்கிறோமே என்னுடைய கபூர் வாழ்க்கை நிலைமை என்ன கபரிலே தரப்படக்கூடிய அதாவை ஒரு நாள் கேட்டுவிட்டால் அந்த நாள் உரட்டவே பறி போயிருமே ஒரு நாளா ரெண்டு நாளா மறுமை நாள் வரை தோழர்களே தொழாதவனுக்கான தண்டனை எங்க தலையில கல்ல போட்டு நசுக்கிட்டே இருப்பாங்க பாவம் செய்தவருடைய உறுப்பை அவனை சேதப்படுத்தி கொள்வான் எப்படிப்பட்ட அதாவுக்குரிய இடம் தோழர்களே அதனால தான் அழுத கண்களோடு மன்னரைக்குள்ள வாங்க என்று பெருமானார் சொன்னார்கள் இப்படிப்பட்ட ஒரு இடம் இந்த இடம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய கசாரிபாய் அதாவது எல்லாருமே இந்த நேரத்துல வந்து இருக்கிறோம் ரொம்ப நெருக்கமான ஒரு சகோதரர் எனக்கெல்லாம் எல்லாம் ஒரு சில சந்திப்புகள் தான் பழக்கம் மக்காவில இருக்கும்போது ஆனால் அவருடைய நோக்கமெல்லாம் குரான் அதே போல ஆளுங்களுடைய வளர்ச்சி இப்படிதான் வாழ்ந்திருக்கிறார் நம்முடைய சொந்த கூட கேட்கும் போது ஒரு செகண்ட் ஆடியோ போட்டு அடுத்த என்று தர்மம் செய்த ஒரு நல்ல மனிதர் அக்தும் இல்லாம என்னுடைய மரணத்தை கேட்டு அதிர்ந்து போய் தான் எல்லாருமே நிற்கிறோம் ஆனால் தோழர்களே அல்லாவுக்கு ஓய்வளிக்கப்பட்ட ஒரு மரணமாக அல்லாவுடைய கஷ்டங்களை வழிகளை இந்த உலகத்தில் எவ்வளவு பட்டு இருக்கலாம் ஆனால் அவர் நிறைய அமல்களை செய்துவிட்டு போயிருக்கிறார் எவ்வளவு பேருக்கு குரான் எவ்வளவு பேருக்கு ஈமான் எவ்வளவு பேருக்கான தாவா எவ்வளவு பேருக்கான வாழ்வாதாரத்தை அல்லா அவர் இறைவன் தந்திருக்கிறார் அவர் சென்று விட்ட பணியை தொடர வேண்டும் அவர் செய்த பணிகள் நிச்சயமாக அவருடைய ஒளியாக வெளிச்சமாக அமையும் அவருடைய நோக்கம் எல்லாம் குடும்பத்தார் இருக்கிறீங்க நண்பர்கள் இருக்கிறீங்க அவருடைய நோக்கம் எல்லாம் இந்த வேதம் உலக மக்களுக்கு செல்ல வேண்டும் படிக்க வேண்டும் அப்பதான் வரும் தோழர்களே அப்படிப்பட்ட உண்மையான இரையற்ற உங்கள் அடியாராக ரகசியம் அல்ல அறிந்தவன் வெளிப்படை நம்ம எல்லாரும் நேசிக்கிறோம்னா அவருடைய மார்க்க பணி அல்லாவுக்காக வாழ்ந்த வாழ்க்கை தான் அல்லாவுடைய மன்னரை உருவாக்கி கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாம் வந்து நிக்கிறோம்னா மிக முக்கியமான ஒன்று பணிகள் நிச்சயமாக கபருடைய ஒளியாக வெளிச்சமாக அமையும் அவருடைய குடும்பத்தார் நண்பர்கள் இருக்கிறீங்க அவருடைய நோக்கம் எல்லாம் இந்த குரான் இறைவனுடைய வேதம் உலக மக்களுக்கு செல்ல வேண்டும் ஈஸியான மக்கள் படிக்க வேண்டும் அப்பதான் கபர்ல உன் வேதம் என்ன இந்த வாயில குரான் வரும் தோழர்களே அப்படிப்பட்ட உண்மையான இரையற்ற அடியாராக

அங்கு என்னுடைய நாவு பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பை தரட்டும் என்று அழுதார்கள் உறவுகள் நாங்கள் துவா செய்ய வேண்டும் அல்லாஹ் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான பரக்கத்தையும் அவனை நேசித்த நிலையிலே அல்லாஹ் நம்மை பொதிந்து கொண்ட நிலையிலே ஈமானுடைய மரணத்தையும் விசாலமான மன்னரையும் நாளை மறுமையுடைய வெற்றியும் தந்து அல்லாஹுடைய தூதரோடு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் ஹசாலிபாயுடைய மன்னரை வாழ்க்கை அல்லாஹ் ஒளிவூட்டி அவருடைய குழந்தை அவருடைய பிள்ளைகளுக்கு உறவுகளுக்கு மன பொருத்தத்தையும் மன அமைதி மல்லா அவன் குடும்பத்தாருக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் அஹமது இல்லா இருப்பீங்க